அனைவருக்கும் வணக்கம். ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள நினைப்பதா அப்படிங்கிற கேள்வி வந்து உள்துறை அமைச்சர் amitshah கேட்டிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அவர் ஒரிசாவில் வந்து தேர்தல் பரப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே இங்கே முதலமைச்சராக இருக்கார்ல, odisha முதலமைச்சர் வந்து navinpatnayak வந்து இருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் vk. Pandian. அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அரசியல் வந்து பேச அந்த vk. Pandian வந்து அங்கே இருக்க மக்களுக்காக நிறையா வந்து சேவை செய்கிறாரு, அரசியலை வந்து ஈடுபடுறாரு. அங்கே இருக்க முதலமைச்சருக்கு வந்து மிக நெருக்கமாக இருக்கார் நம்மளுடைய vk. Pandian. அதனால வந்து இந்த amitshah என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தமிழர் வந்து உங்களுடைய அரசியலை வந்து ஈடுபடுறாரு, உங்களுடைய அரசியலை வந்து பேசுறாரு, அது வந்து ரொம்ப தவறாச்சு. அவர் வந்து ஒரு தமிழர், அவர் எப்படி வந்து odisha அரசியலை வந்து ஈடுபடலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, odisha அரசியலை வந்து எப்படி ஈடுபடலாம், ஒரு தமிழை எப்படி வந்து odisha odisha வந்து ஆள நினைக்கலாம் அப்படிங்கிற கேள்வி வந்து நம்மளுடைய amitshahஜி அவர்கள் வந்து கேட்குறாரு. அவர் கேட்குறத நம்ம வந்து சரி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். சரிதாங்க நீங்கள் கேட்குறது. ஒரு தமிழை எப்படிங்க போய் வந்து ஒரிசாவில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண முடியும்? ஒரு ஒரிசாக்கார் தான் odisha வந்து ஆளணும், ஒரிசாக்கார் தான் odisha அரசியலை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி இப்போ amitshah சொல்ல வந்து சரி அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த தேசிய அரசியல் அப்படிங்கிறதே ஒன்று வந்து இல்லாமல் போயிருமே. அப்போ பிஜேபி கட்சியை வந்து நீங்கள் கலைச்சிடலாமே. ஏன்னா பிஜேபி வந்து எதுக்கு எல்லா மாநிலத்திலையும் நீங்கள் வச்சுருக்கீங்க? ஒன்லி வந்து உங்களுடைய சொந்த மாநிலம் குஜராத், அங்கே மட்டும் நீங்கள் வச்சுக்க வேண்டியதானே. எதுக்கு வந்து இங்கே இந்தியா ஃபுல்லாக வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சுருக்கீங்க? சரி, பிற மொழியாளர்கள் வந்து இப்போ odisha பொறுத்தவரையும் தமிழர்கள் வந்து பிற மொழியாளர்கள், அதனால் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா, அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தமிழக பாஜகவில் வந்து அமர்பிரசாத் ரெட்டி வந்து ஒரு பிறமொழியாளர் தான். அப்போ அவர் உங்கள் கட்சியிலேருந்து நீக்குங்க. அதே மாதிரி சீனிவாச ரெட்டின்னு இருக்கார் இல்லையா, உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர், அவரே வந்து பிறமொழியாளர் தான். அவரை வந்து உங்கள் கட்சியை விட்டு தூக்கிடுவீங்களா? அவரை வந்து தூக்கிடுங்க. நாளை இருந்து என்ன பண்ணுங்க, இந்த அமர் பிரசாத் ரெட்டி, இந்த சீனிவாசன், இவங்க பூராமே வந்து தமிழ்நாட்டு அரசியலை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் மட்டும்தான் தமிழ்நாடு அரசியல் பற்றி பேசணும், ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் மிஸ்டர் amitshahஜி. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தமிழை வந்து வளர்ந்துடுறான் அந்த பீகாரில் வந்து ஒரு வளர்றாரு. இந்த vk. Pandian வந்து அங்கே இருக்க மக்களுக்கு வந்து நிறைய சேவை செய்கிறாரு. இங்கே இருக்க மாதிரி நம்ம இங்கே திராவிட முதலமைச்சர் இருக்கவர் அந்த மாதிரி அடையாளத்தை வந்து மறைச்சிக்கிட்டுலாம் ஒன்றும் அவர் இல்லை, அவர் தமிழன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அதனால அந்த மக்கள் வந்து நேசிக்கிறாங்க. அதனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா பல பொறுப்புகளை வந்து அங்கே இருக்க முதலமைச்சர் வந்து கொடுக்குறாரு. அங்கே இருக்க மக்களுக்கு உண்மையாலுமே நல்லது வந்து செஞ்சவர். அவர் முதலமைச்சருக்கு நெருக்கமாக இருக்கார். உடனே அதை வச்சுக்கிட்டு ஒரு தமிழை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரை வந்து அடையாளப்படுத்தி அவரை வந்து அங்கேருந்து மக்கள்கிட்ட இருந்து அப்புறப்படுத்துறது. அதாவது ஒரு தமிழை முன்னேறாரு இல்லையா, அதை வந்து காயடிச்சு அவரை வந்து பின்னுக்கு தள்ளி இவர் தமிழர் அப்படின்னா அங்கே வந்து இன அரசியல் வந்துடுது, அவர் ஒரிசாக்காரர்ல வந்துடுது, அதை வச்சு நம்ம வந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த amitshahஜி வந்து பேசுகிறாரு. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு நீங்கள் வந்து குஜராத்தில் மட்டும்தான் அரசியல் பேசணும் மிஸ்டர் amitshahஜி, நீங்கள் தமிழ்நாட்டுக்கே வரக்கூடாது, நீங்கள் வந்து ஒரிசாவுக்கே வந்து போகக்கூடாது, உங்கள் மோடியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்துக்கு வந்து போகக்கூடாது. இப்படி தான் ஒரு தமிழை வந்து முன்னேறினா இவங்க பூரா வந்து இந்த அளவுக்கு தான் நிற்பாங்க. எப்பயுமே Seeman சொல்லுவார், இந்தியாவும் சரி பிஜேபி சரி தமிழர்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக தான் நினப்பாங்க அப்படின்னு சொல்லி நினப்பாங்க, நடத்துவாங்கன்னு சொல்லி அது அப்பட்டமாக வந்து தெரியுது. ஒரு தமிழை வி பாண்டிய வந்து vk. Pandian வந்து அங்கே இருக்க மக்களுக்கு நல்லது செஞ்சு ஒரு நல்ல பொசிஷனில் வந்து இருந்தால் அதுக்கு வந்து இந்த மோடி வந்து எந்த அளவுக்கு வயிறு எரிஞ்சு போய் பேசாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. சரி, இதுக்கு மேலேயாவது தமிழர்கள் நீங்கள் பிஜேபியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வெக்கக்கேடு. ஒரு தமிழை இதுக்கு மேலே பிஜேபியில் இருந்தானா வெக்கக்கேடு. ஏன்னா ஒரு தமிழை முன்னேறும் போது ஒரு சங்கியாக இருக்கக்கூடிய amitshah என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து முன்னேறக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒரு தமிழை எப்படிங்க வந்து odisha வில் வந்து ஆள நினைக்கலாம்? அவர் எப்படி அரசியலில் ஈடுபடலாம்? அது இன்னும் இன்னும் ஒரு கொச்சை வார்த்தை வந்து சொன்னார். அதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம், நீங்கள் படித்து வந்து தெரிஞ்சுக்கங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.